இன்றைக்கி முக்கியமாக பார்க்கும்போது சுக்கிர பயிற்சி இந்த விருச்சிக ராசிக்கு நடக்க செய்யும் அற்புதங்கள். விருச்சிக ராசி சில மாதங்களாக ஒன்பதாம் வீட்டில் நீச்சம் பெற்றிருந்தார். அப்போ ஃபுல் பொட்டென்ஷியல் ஒரு இடத்துல லாக்கான மாதிரி இருந்தது. புரிதல் ஏற்பட்டு அடுத்து என்ன செய்யணும், எப்படி சக்ஸஸ் பண்ணணும். பத்தாம் இடம்ங்கிறது ஒரு வெற்றி கொடுக்கக்கூடிய ஸ்தானம் வேறு, பத்து பதினொன்றுலாம் வரும். அப்போ அந்த ஸ்தானத்துக்கு நம்ம அங்கே இருக்கும் பொழுது அடுத்த என்ன ஸ்டெப் எடுத்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு தீர்க்கமாக முடிவு எடுக்கக்கூடிய புரிதல் வரக்கூடிய காலகட்டம். இப்போ சுக்கிரன் ஆறாம் வீட்டுக்கு வந்துட்டாலும் என்ன நடக்கும்னா, ஆறாம் வீட்டில் சுக்கிரன் வரும்போது ஒரு யோகம் உண்டு. அப்போ வேலை செய்யும் இடத்துல சட்டத்திட்டங்கள், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் கொஞ்சம் கவனிக்கணும். இந்த நேரத்தில் வீட்டுக்கு வரி கட்டிங்களா அது மாதிரி. அப்புறம் தொழில் செய்கிற இடத்துல டாக்ஸேஷன், ஜிஎஸ்டி ஃபைல் பண்ணது, ஆடிட்டிங் ஃபைல் பண்ணது, இதெல்லாம் சரி பண்ணணும். இதை பண்ணிட்டீங்கன்னா சக்ஸஸுங்க. அப்போ இந்த பாயிண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் வேறு, பண்ணதுக்கப்புறம் வேறு. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி முக்கியமாக பார்க்கும்போது சுக்கிர பயிற்சி இந்த விருச்சிக ராசிக்கு நடக்க செய்யும் அற்புதங்கள் என்னென்ன. ஒரு ராசி அதிபதி தன் சொந்த வீட்டை பார்க்குறது யோகங்க. சுக்கிரன் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் அதிபதி சொந்த வீட்டை பார்க்குறார். பன்னெண்டாம் இடங்க இன்வெஸ்ட்மெண்ட்டை சொல்லும், அனுபவிக்கக்கூடிய சுகத்தை சொல்லக்கூடியது, நம்ம செலவு பண்ணுற ஸ்பெண்டிங்கை சொல்லும். அப்போ ஏதோ ஒரு சுப சம்பந்த விஷயங்கள் இருக்குது, அது என்னென்னு பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் எதாவது இருந்தால் அதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல ஃபஸ்ட்டு நல்ல விஷயம், விருச்சிக ராசி சில மாதங்களாக ஒன்பதாம் வீட்டில் நீச்சம் பெற்றிருந்தார். அப்போ ஃபுல் பொட்டென்ஷியல் ஒரு இடத்துல லாக்கான மாதிரி இருந்தது. இப்போ தன் பத்தாம் வீட்டுக்கு கேதுவோட வந்திருக்கு, ஞானக்காரகனோட சேர்றாரு. இப்போ தான் நிறைய புரிதல் நடக்கும். ஏன் இத்தனை நாளாக ஒரு மிஸ்டேக் நடந்தது, தொழிலில் ஏற்பட்ட மிஸ்டேக்கு, வேலையில் பண்ண மிஸ்டேக்கு, வருமான ரீதியாக அந்த புரிதல் ஏற்பட்டு அடுத்து என்ன செய்யணும், எப்படி சக்ஸஸ் பண்ணணும். பத்தாம் இடம்ங்கிறது ஒரு வெற்றி கொடுக்கக்கூடிய ஸ்தானம் வேறு, பத்து பதினொன்றுலாம் வரும். அப்போ அந்த ஸ்தானத்துக்கு நம்ம அங்கே இருக்கும் பொழுது அடுத்த என்ன ஸ்டெப் எடுத்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு தீர்க்கமாக முடிவு எடுக்கக்கூடிய புரிதல் வரக்கூடிய காலகட்டம். இப்போ சுக்கிரன் ஆறாம் வீட்டுக்கு வந்துட்டாலும் என்ன நடக்கும்னா, ஆறாம் வீட்டில் சுக்கிரன் வரும்போது ஒரு யோகம் உண்டு. என்னென்னா, சுக்கிரனுக்கு பார்த்திங்கன்னா ஆறாம் இடம் மறைவு இல்லைன்னு ஒரு பழைய காலத்து நூல்கள்னு உண்டு. பாரம்பரியம் படித்தவங்களுக்கு தெரியும், மறைவு சுக்கிரனுக்கு மறைவில்லை அப்படின்னு ஒரு விதியும் உண்டு. இப்போ சுக்கிரன் அங்கே மறையிறது நமக்கு முக்கியம் இல்லை. அது என்ன அப்படின்னா, உங்களுக்கு அங்கே வேலை ஸ்தானம், கடன் ஸ்தானம், அது ஆறாம் இடம் நோய் ஸ்தானம். அந்த இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது சுக்கிராச்சாரியார் சாகாவரம் மாதிரி மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் நடக்கும், அது நல்லா தான் நடக்கும். அதை பற்றி பேசுவோம். முதல்ல வேலையில் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்க. பொருளாதார ரீதியாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆக வலிமை வந்தாச்சு. வேலை செய்யும் இடத்துல எதிரிகள் விலக போகிறாங்க.
வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதான் ஏழு ஆறு தொடர்பு வந்தாலே பார்த்திங்கன்னா வேலை செய்யும் இடத்தில் வருமானம் உண்டு, கிளைண்ட்டை டைரெக்டாக சந்திக்கிற மாதிரியும் இருக்கும். இந்த மாதிரி விஷயத்தில் இது சக்ஸஸ். அப்போ வருமானம் பா பெரும் புகழ் இது உண்டு. அடுத்து பத்தாம் இடத்துல கேது, நாலில் ராகு. இப்போ என்னென்னா இடமோ வீடோ வண்டியோ இது மாதிரி மைண்டில் வந்துட்டுருக்கும். இப்போ வண்டி வாகனத்தில் போகும்பொழுது இடையில நாய்கள் சம்மந்தப்பட்டது, ஆடு மாடுகள் கொஞ்சம் பார்க்கணும். கொஞ்சம் குறுக்க வர நேரம் ஒரு சில ராசிக்கு துலாத்துக்கும் வரும், இந்த ராசிக்கும் வருது. அப்போ ஆடு மாடுகள் இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் பார்த்து மெதுவாக ஓட்டிக்காங்க. இந்த நேரத்தில் இது ஒரு அவேர்னஸாக இருக்கும். சரி, உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்தில், அதாவது நாலு அஞ் மூணு நாலுக்குரிய அஞ்சில் இப்போ தான் பார்த்திங்கன்னா வீடு, இடம், வண்டி, பூர்வீக ரீதியான போயிட்டு வரணும், பூர்வீக சம்மந்தப்பட்ட சிந்தனைகள் இதெல்லாம் மைண்டில் வந்துட்டுருக்கும். அதோட பூர்வீக சொத்துக்களை பேசக்கூடியது, த குழந்தை சம்மந்தப்பட்டதில் இம்ப்ரூவ்மெண்ட், குழந்தைகளுக்காக நிறைய விஷயங்கள். நம்ம குழந்தை இல்லாதவங்களை பற்றி ஒரு சில கவலை, குழந்தை இருக்கா இல்லையா, குழந்தைக்கு உடல் உடல் உபாதைகள் வந்தது அதை பற்றி இப்போ தத்து கொடு கொடுக்குற யோகம்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த குழந்தை வந்ததுலேருந்து உடம்பு சரியில்லாமல் இருக்குது, நமக்கு சரியாக டெவலப் ஆகலை அப்படின்னு ஜாதக ரீதியாக பார்க்கும்போது தத்து கொடுத்து எடுக்கிற யோகம்னு ஒரு சில ஜாதகத்தில் இருக்கும். அந்த மாதிரி எதாவது இருந்தால் இப்போ பரிகாரம் பண்ணி அடுத்து டெவலப் ஆக வேண்டிய காலகட்டம். ரைட். இப்போ அதெல்லாம் இது இத்தனை பேசுனது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள். ஏன்னா வாழ்க்கைக்கே பேசிக் ஒரு ஹாப்பினஸை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம். பொருளாதார ரீதியாக பார்த்திங்கன்னா டெவலப்மெண்ட் உண்டு. குரு பகவான் ரெண்டாம் வீட்டை பார்க்குறார். ரைட். இந்த குரு பொதுவாகவே சில இந்த வருடம் ஃபுல்லும் பார்க்கக்கூடிய காலகட்டம் இருக்குது. இப்போ அதை விட உங்கள் ஸ்தானாதிபதி செவ்வாய் வலிமை பெற்றுட்டார். இந்த ரெண்டும் சேர்த்து தான் இப்போ சக்ஸஸை கொடுக்குது. இப்போ வருமானத்தை அதிகரிக்க ஒரு வாய்ப்புகள் இருக்குது, அதை டெவலப் பண்ணிக்கங்க. தொழில் ஸ்தானத்தில் பார்த்திங்கன்னா புது புது முயற்சிகள் மாற்ற வேண்டியது இருக்குது. பத்தாம் இடத்தில் ராகு வந்துட்டாலே என்ன, அந்நிய தொடர்பு, வெளியூர் பயணங்கள், புலி புதிய தொழில் யுக்திகள் செய்யக்கூடியது ஒன்று. அப்போ வேலை செய்யும் இடத்துல சட்டத்திட்டங்கள், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் கொஞ்சம் கவனிக்கணும். இந்த நேரத்தில் வீட்டுக்கு வரி கட்டிங்களா அது மாதிரி. அப்புறம் தொழில் செய்கிற இடத்துல டாக்ஸேஷன், ஜிஎஸ்டி ஃபைல் பண்ணது, ஆடிட்டிங் ஃபைல் பண்ணது, இதெல்லாம் சரி பண்ணணும். இதை பண்ணிட்டீங்கன்னா சக்ஸஸுங்க. அப்போ இந்த பாயிண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் வேறு, பண்ணதுக்கப்புறம் வேறு. பொதுவாக இந்த நேரத்தில் வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்டது இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யோகமாக இருக்குது. இதில் பேங்கிங் செக்டர், கணினி சம் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஃபீல்டுக்கு சூப்பராக இருக்கும். பிஸ்னஸ் பண்ணணும்னு மைண்ட் வந்திருப்பேன். மைண்டில் இருந்து பிஸ்னஸ் பண்ணலாம், நம்ம டெவலப் ஆகலாம், ஏன் வேலைக்கு போகிறோம் அப்படின்னு தோணக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பட் மற்ற ஜாதக ரீதியாக மற்ற அம்சத்தையும் பார்க்கணும். பிஸ்னஸ் யோகம் இருக்கா இல்லையா அந்த அம்சத்தையும் பார்த்துட்டு பண்ணணும். திருமணம், பொதுவாக திருமணம் சம்மந்தப்பட்டதுக்கு நான் கொஞ்சம் இந்த மாதம் சுக்கிர பயிற்சியாக இருந்தாலும் வெயிட் பண்ணணும். ஏன்னா ஏழாம் அதிபதி தான் உங்களுக்கு சுக்கிரன், அவர் ஆறில் இருக்கார். ஏழுக்குறி ஆறில் வரும்போது வேலை விஷயத்தில் நல்லாயிருக்கும். மனைவியிடம் சின்ன சின்ன கணவன் மனைவியிடம் சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கும்.
அதாவது இந்த செலவு பண்ணிட்டீங்க, அது பண்ணிட்டீங்க, சொந்த பந்தத்துக்கு ஃபங்க்ஷனு, இதை ஒரு சின்ன ஒரு கருத்து வேறுபாடு இருக்குங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக டீல் பண்ணிக்கங்க. சுக்கிரன் பணத்தை கொட்டி கொடுக்குறார், வேலையை கொட்டி கொடுக்குறார், சொத்தை கொட்டி கொடுக்குறார். ரிலேஷன்ஷிப், சொந்த பந்த ரிலேஷன்ஷிப், அது குறிப்பாக கணவன் மனைவி பார்ட்னர்ஷிப் கவனம். இது இதை டேக்கிள் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து பெட்டராக போயிடும். ரைட். இப்போ அடுத்து உறவு வகையில் சொந்த பந்த உறவுகள், இந்த உறவுகள் நீடிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இன்னும் பெட்டராக வாய்ப்புண்டு. சூரியன் உங்கள் ராசிக்கு நல்லா பார்க்கணும். பத்தாம் அதிபதி எட்டில் தொடர்பு, பத்து எட்டு தொடர்பு வந்தாலே ரொம்ப நாளாக சின்ன சின்ன வம்பு வழக்குகள் இருக்குது. இந்த காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டிய காலகட்டம் வந்தால் இப்போ தான் காம்ப்ரமைஸ் பண்ணி சால்வ் பண்ணிக்கங்க. இந்த விஷயத்தை சொல்லலாம். ரைட். பொதுவாக உங்கள் ராசி பொதுவாகவே சந்திரன் வலி வலிமை கம்மி உங்கள் ராசியில். இப்போ இந்த விருச்சிக ராசிக்காரங்க இந்த ரெண்டு நல்லா கவனிக்கணும். ஆ பணத்தை கொடுக்குற கிரகம் சுக்கிரனும் மறைஞ்சிருக்கு, எட்டாம் இடத்துலையும் குரு மறைஞ்சிருக்கு. இந்த நேரத்தில் பெரும் பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட், உங்களுக்கு வர பணம் ஓகே, இருக்கிற பணத்தை கொண்டு போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், ஷேர் மார்க்கெட்டில் போடுறேன், ட்ரேடிங்கில் போடுறேன், ஃப்ரெண்ட்ஸுக்கு வட்டிக்கு கொடுக்குறேன்னு கொடுக்க வேண்டாம். இது சரியான அணுகுமுறையாக இருக்காது. இந்த மாதத்தில் பொதுவாக வீடு மாற்ற மாட்டாங்க. ஆனி மாதம் ஒட்டி ஆனி ஆடிலாம் மாற்றுறதுக்கு ஒரு அட்வைசபிள். ஆனால் இப்போ தான் மைண்டு தோணும், வீடு மாற்றலாமான்னு தோணும். அது வீடு வாங்கக்கூடிய அம்சம் இருக்குது, வீடை பாருங்கள். வண்டி வாகனங்கள் யோகங்கள் இருக்குது. பொதுவாக இந்த மாதத்தில் ரொம்ப கவர்மெண்ட் எம்ப்ளாயி அந்த மாதிரி வேறு வழி இல்லைன்னு மாற்றுறது வேறு, அதை கொஞ்சம் பார்த்துட்டு ப்ராசஸ் பண்ணணும். அவசரப்பட்டு பெரிய முடிவுகள் எடுக்கும்போது ஒரு ஜோதிடரமோ இல்லை அவங்க ஃபீல்டு எக்ஸ்பர்டீஸ்ட்டோ ஒரு கேட்டுட்டு பண்ணுறது பெட்டர். மாணவர்களுக்கு நான் ரொம்ப சூப்பராக சொல்லியிருக்கேன். இந்த மாணவர்கள் ஹாப்பியாக இருப்பாங்க. நிறைய பேர் மாணவர்களுக்கு படிப்பு ரீதியாக நல்லா இப்போ தான் ஒரு பொட்டன்ஷியலாக படிக்க போகிறாங்க. எக்ஸ்ட்ரா கோச்சிங் கிளாஸஸ் கண்டிப்பாக தேவை. டென்த்து ப்ளஸ் டூ இருக்கிறவங்க, காலேஜ் சம்மந்தப்பட்ட இப்போ தான் நிறைய பேர் இன்ஜினியரிங், நீட் இதெல்லாம் எக்ஸாம் நல்லா காலேஜ் கிடைக்கக்கூடிய அம்சம் இந்த மாதத்தில். இந்த மாதத்தில் அது ஒரு பாசிட்டிவிட்டியாக இருக்கும். இப்போ நிறைய பேர் ஃபாரின் ட்ரை பண்ணுவாங்க. இந்த நேரத்தில் மைண்டில் வரும் வெளிநாட்டு, ஏன்னா ரெண்டாம் அதிபதி மறைஞ்சு வெளிநாடு ட்ரை பண்ணுறேன், அங்கே ட்ரை பண்ணுறேன்னு தோணும். மாணவர்களுக்கு ஓகே, அது மாதிரி ப்ராசஸ் பண்ணலாம். ஹெல்த் வைஸ் சுக்கிரன் ஆறில் இருக்குது, குரு எட்டில் இருக்குது. இது அதே பலன் தான். ஹெல்த் வைஸ் பண்ணால் blood level, sugar level, blood sugar level பார்த்துக்கங்க. யூட்ரஸ் சம்மந்தப்பட்ட தொந்தரவு இருக்கிறவங்க சின்ன தொந்தரவு வரும். இப்போ தான் கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் வருது. நான் பொதுவாக இன்னர் வேர்ஸ் மாற்றிருங்க, சின்ன ஸ்கின் அரிப்பு ஏதாவது வந்தால் டக்குன்னு பாருங்கன்னு ரெஃபர் பண்ணிகிட்ருக்கேன். பட் அதை கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. இப்போ தான் இந்த தாய் மகன் தன் கரு மனக்கசப்பு, மகள் தாய், அது வந்து பேரண்ட்ஸ் அம்மாவோட இருந்த அம்மா வழி சொந்தத்தோடு இருந்த கருத்து வேறுபாடுகள், அந்த கருத்து வேறுபாடுகள் விலகிற காலகட்டம் வந்தாச்சு. இது அற்புதமாக இருக்கிற காலகட்டம். யோகங்கள் கொட்டி கிடக்குது, வேகப்படுத்திக்காங்க. இப்போ பரிகாரங்கள் உண்டு, நிச்சயமாக உண்டு, அதை சொல்கிறேன். அதற்கு முன்னாடி நான் திருமணத்துக்கு வெயிட் பண்ண சொன்னேன். திருமணத்துக்கு கொஞ்சம் இருந்தாலும் சுயம்பர பார்வதி, சுயம்பர பார்வதி மந்திரம் யூடியூப்பில் பாருங்கள். சுயம்பர நித்திய கலா மந்திரம் பார்க்கலாம். திருமணம் சம்மந்தப்பட்டது எதாக இருந்தால் சுக்கிரன் ஸ்தலம் கஞ்சனூர் போயிட்டு வரலாம். திருமணஞ்சேரி போயிட்டு வரலாம். பட் ஜாதக ரீதியாங்கிறது வேறையாக இருக்கும். நம்ம இது பொது பரிகாரங்க. ஜாதக ரீதியாக, லக்ன ரீதியாக தசாபுத்தி என்ன, ஏழாம் அதிபதி எங்கே சேர்ந்திருக்கார், அவரோட வலு என்ன, எந்த திசையிலேருந்து பொண்ணு வரும், எந்த திசையில மாப்பிள்ளை வருவார், என்ன தொழில் இருக்கலாம், இதெல்லாம் பார்க்குறது அந்த அம்சம். அப்போ அது பார்க்க வேண்டிய காலகட்டம் உண்டு. இப்போ டீச்சராக இருக்கிறவங்க நல்ல வாக்குப்பளிதம் உண்டு. டீச்சருக்கு பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. டீச்சரு, லாயரு, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, டிரான்ஸ்போர்ட் துறைன்னு இருக்கு, ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. எஸ்பெஷலி சினி ஃபீல்டு இருக்கிறவங்களுக்கு சூப்பர். ஏன்னா எதிரியை வெல்லக்கூடிய ஸ்தானமாக இருக்கும். சினி ஃபீல்டில் இருக்கும்போது என்னென்னா முகம் காட்டி நடிக்கக்கூடிய துறைங்க. குரு பகவான் ரெண்டாம் வீட்டை பார்க்குறார். சனி பகவான் பார்த்திங்கன்னா கலைக்குறை கலைக்கு சப்போர்ட் பண்ணுது. இருட்டு சினிமா பார்த்தீங்கன்னா லைட் மட்டும் போடுவாங்க, மற்ற எல்லாம் ஆஃப் பண்ணி பார்க்குறது. சினிமாவை பார்த்திங்கன்னா இருட்டில் பார்க்குறது. சனிச்சந்திரன், ச உங்கள் சந்திரன் ஆல்ரெடி இருக்கிற ராசிக்கு திரிகோணத்தில் சனி வரார். சனிச்சந்திரனுங்கிறது ஒரு சினிமா யோகம். ரெண்டு அம்சம் சினிமாவுக்கு கலைத்துறைக்கு வரும். சுக்கிரன் புதன் இது ஒரு ஒரு சில ஜாதக அமைப்பு. சனிச்சந்திரன் தொடர்பு இருக்கிற இது ஒரு சினி ஃபீல்டு, ரெண்டுமே டாப்பில் வரும். திரு ரஜினிகாந்த் அவர் ஜாதகம் பார்த்திங்கன்னா சுக்கிரன் புதன். திரு விஜய் அவர் ஜாதகம் பார்த்திங்கன்னா அவர் பூச நட்சத்திரத்தில் வரும். அப்போ இது ரெண்டுமே கொடுக்கும். பட் மற்ற அந்த லக்ன ரீதியாக எது சப்போர்ட்டோ அப்படி போகும். அப்போ இந்த பேராமீட்டரில் இருக்குது. ஆக இதை பார்க்கலாம். ரைட். வேறு ஒரு சில பரிகாரங்கள் உண்டு. அது என்னென்னா, இந்த நேரத்தில் துர்க்கை வழிபாடு ரொம்ப முக்கியம். துர்க்கை துர்க்கை அம்சம் வழிபாடு தேவை. இந்த நகை வாங்குகிற யோகம் உண்டு. நகை நகை சம்மந்த அடகு வைக்காத ப்ராசஸ் பண்ணுங்கள். கடன் அடைக்கக்கூடிய யோகம் உண்டு. இதெல்லாம் பார்த்துக்காங்க. பெண்கள் சம்மந்தப்பட்ட, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பின்னொரு பெண்கள் சம்மந்தப்பட்ட குடும்ப விஷயங்களில் கருத்துக்கள் பெருசாக சொல்ல வேண்டாம். இந்த சுக்கிர பயிற்சி இதுதான். சுக்கிரன்கள் பெண்ணையும் குறிக்குங்க. என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்கள் சொல்கிறத எனக்கு தப்பாக புரிஞ்சுக்க வாய்ப்பு உண்டு. நீங்கள் நல்லதுன்னு சொல்லியிருப்பீங்க. ஆனால் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்குன்னா அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக டீல் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப முக்கியம். ரைட். இப்போ உங்கள் ராசி எண்களாக இந்த மாதம் இருக்க போகிற எண்கள் பார்த்திங்கன்னா நாலு, ஒன்பது, அதோட எட்டு. இந்த எண்கள் ரொம்ப பயன்படுத்தலாம். பொதுவாக இது இந்த மாதத்துக்கு உண்டான எண், இந்த எண்கள் பயன்படுத்தலாம். இப்போ குறிப்பாக நீங்கள் சங்கடகர சதுர்த்தி, இதை இந்த மாதத்தில் வர சங்கடகர சதுர்த்தி, அதை குறிப்பாக அதை போயிட்டு வரலாம். முருகர் வழிபாடு இதுதான் கொஞ்சம் தேவை. இது உங்களுக்கு ஒரு ஐ ஓப்பனராக இருக்கக்கூடிய மாதம், வேகப்படுத்திக்கங்க. ரைட். கேள்விகள் சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக உங்கள் ஜாதக ரீதியாக பார்த்து ஃபுல் ஹாரோஸ்கோப் அனலைஸ் பண்ணி தொழில் ரீதியாக, திருமணம், வருமானத்துக்கு இன்க்ரீஸ் பண்ணுற சொத்து சுகங்கள், ஒரு சில ப்ராப்ளங்கள் எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்னு வருமான ரீதியாகலாம் பார்க்கணுன்னா ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். கீழே இருக்கிற எண்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.